ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். தாடீ பஞ்சகம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றியருளிய உரையுடன்.
தாடீ பஞ்சகம் ஸ்லோகம் இரண்டு. பாஷண்ட ஷண்டகிரி கண்டன வஜ்ரதண்டாः பிரச்சன்ன பௌத்தமகராலயமந்ததண்டாः வேதாந்தசாரசுகதர்ஷனதீபதண்டாः ராமானுஜஸ்ய விலசந்தி முனேஸ்திரிதண்டாः. பொழிப்புரை. பாஷண்டத் திரள்களாகிற மலைகளை கண்டிப்பதில் வஜ்ரதண்டம் போன்றவையும், வைதீக மதஸ்தர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற பிரச்சன்ன பௌத்தர்களாகிற கடல்களை கலக்குவதற்குரிய மத்துத் தடிகள் போன்றவையும், வேதாந்த சார பொருள்களை எளிதாக காட்டும் தீபதண்டங்கள் போன்றவையுமான எம்பெருமானாரது திரிதண்டங்கள் அழகியவாய் விளங்குகின்றன. விளக்க உரை. இந்த ஸ்லோகத்தினாலும் அடுத்த ஸ்லோகத்தினாலும் எம்பெருமானார் முன் கையிலேந்திய முக்கோல் தன்னழகு பேசப்படுகிறது. திருமழிசைப்பிரான் திருச்சந்த விருத்தத்திலே பொழி சிற்றையித்து முத்தல் மூங்கில் மூன்று தண்டரொன்றினர் என்று அருளிச் செய்தபடியே திரிதண்ட பரிமண்டிதராக வன்றோ சுவாமி தாம் சேவை சாதித்தது. இந்த திரிதண்டத்தின் பெருமை எப்படிப்பட்டதென்னில், பாஷண்ட கிரிகண்டன வஜ்ரதண்டாகா, பாஷண்ட சண்டங்களாகிற பெருமைகளை கண்டித்தொழிப்பதிலே வஜ்ரதண்டங்கள் போன்றவையாம். எம்பெருமானார் பக்கலிலே சொல்ல வேண்டிய பெருமையையே திரிதண்டத்தின் மேலேற்றி சொல்லுகிறது.
இன்னமும் எப்படிப்பட்டவை என்னில் பிரச்சன்ன பௌத்த மகராலய மந்த தண்டாகா சங்கர பாக்கர யாதவ பாட்ட பிரபாகராதிகள் பிரச்சன்ன பௌத்தர்கள் எனப்படுகிறார்கள். பௌத்தர்கள் வெளிப்படையாக வேதங்களை அப்பிரமாணம் என்று பிதற்றி போந்தார்கள். மற்றையோர்கள் அங்கனன்னிக்கே வேதங்களை பிரமாணமாக இசைந்து வைத்தும் தத்துவஹித புருஷார்த்தங்களின் உண்மை ஸ்வரூப விளக்கத்தில் மாழாந்தொழிந்தார்களாதலால் இவர்களையும் ஒருபடி பௌத்தர்கள் என்றே சொல்லலாம் என்று அவர்கள் பிரகாச பௌத்தர்கள், இவர்கள் பிரச்சன்ன பௌத்தர்கள் என்று பெரியார் வழங்கி வந்தனர். சங்கல்ப சூரியோதயத்தில் பாஸ்கர யாதவ பிரகாசௌ என்று தொடங்கி சொன்ன ஸ்லோகம் இங்கே அனுசந்தேயம். அப்படிப்பட்ட மயோபாதி விகார சங்கர கதாகோலா ஹலிகளாகிற கடலை கலக்குவதற்கு மத்துத்தடி போன்றதாம் சுவாமியின் திரிதண்டம். திரிதண்டதாரியான சுவாமி பிரச்சன்ன பௌத்தர்களையெல்லாம் பாத்தி அருளினார் என்றவாறு. வேதாந்தசார சுக தர்ஷன தீப தண்டாகா. திரிதண்டம் இன்னமும் எப்படிப்பட்டதென்னில் வேதாந்த விழிப்பொருள்களானவை இவ்விருள் தருமா ஞாலத்தவர்க்கு புலப்படாதபடி கிடக்க அவற்றை எளிதாகவும் சுவியக்தமாகவும் காண்பதற்கு ஏற்றப்பட்ட தீபதண்டங்களோ இவை என்னும்படியாக உள்ளன. திரிதண்டதாரியான நம் சுவாமி ஒருவரே வேதாந்த தத்துவார்த்தங்களையெல்லாம் உள்ளவாறு கண்டு வெளியிட்டருளினார் என்றதாயிற்று. நாரணனை காட்டிய வேதம் களிப்புற்றது என்ற அமுதனார் பாசுரம் இங்கு அனுசந்தேயம். ஆக இப்படிப்பட்ட எம்பெருமானார் திரிதண்டம் ஐயங்கோலும் ஒரு கோலும் நீர்க்கோலம் போல் என்று பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பணித்தபடியே பஞ்சபாணனுடைய ஆக்ஞையையும் ஏகதண்டிகளுடைய ஆரவாரத்தையும் ஒழித்து செங்கோல் செலுத்தி விளங்கா நின்றது என்றதாயிற்று. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.